ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Obila Devarajan channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய delivery story தான் வந்து பார்க்க போகிறோம். தெரியலை, ஒரு ஒரே வீடியோவில் முடிச்சிடலாமா இல்லை பார்ட் டூவாக வருமாங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து நான் மாதமாகி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் வந்து இருந்தேன். செக் பண்ணி கன்ஃபார்ம் ஆகி ஒரு டென் டேஸ் மட்டும் தான் நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருந்திருப்பேன். அதுக்கப்புறமே எனக்கு வாமிட்டு, தலை சுற்று, ரொம்பவே எனக்கு வந்து முடியாமல் வந்து ஆகிட்டு, அதனால நான் வந்து உடனே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டேன். அப்போ வந்து என் தங்கச்சிக்கு மேரேஜ் ஆகலை, வீட்டில் தான் இருந்தா. எங்கள் அம்மா கடைக்கு போனாலும் என் தங்கச்சி வந்து என்னை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேர் பண்ணி அவள் தான் வந்து பார்த்துக்கிட்டா. நல்லா ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டா. இந்த வீடியோ மூலமாக நான் இன்னொரு தடவை கூட நான் அவளுக்கு வந்து thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு செகண்ட் மதர் மாதிரி எனக்கு அவ்வளோக்குள்ளே இருந்து வந்து பார்த்துக்கிட்டா. அதனாலவே எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு. எனக்கு தலைவாரி விடுறது கூட அவள் தான். நான் மாசமாக இருக்கும்போது என்னால் எந்திரிக்க கூட முடியாது. சாப்பாடு வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்குமே என்னால் அதிகமாக சாப்பிடவே முடியல. எது சாப்பிட்டாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் வாமிட் தான். அப்புறம் வந்து அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் சாப்பாடு வகைகள்லாம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தேன். அதனால் ஸ்டார்டிங்லேயே வந்து நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே இருந்து தான் வந்து எனக்கு வந்து பாப்பாவும் பிறந்தா. அது எப்படின்னா மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் போகிறது மட்டும் என் ஹஸ்பண்ட் வந்து வந்துடுவாங்க என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. நாங்கள் வந்து வடக்கன்குளம் தாமஸ் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தோம். பத்து மாதமும் பாப்பா அங்கே வச்சு தான் பிறந்தா. அங்கே அங்கே தான் அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேன் எல்லாமே உள்ளே தான். நம்ம வெளியே எங்கேயுமே நம்ம அலைய வேண்டாம். அதனாலவே எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுது. இன்னொன்று அதில் வந்து சரி நான் வரிசையாக கதையை சொல்கிறேனே. ஃபஸ்ட்டு வந்து நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். மூணு மாதம் கன்ஃபார்ம் ஆகி நான் வந்து மூணு மாதத்துலேருந்து ஃபுல்லாகவே அம்மா வீட்டில் தான் இருந்தேன். மூணு மாதம் இல்லை, ரெண்டு மாதம் நினைக்கிறேன். ஆமாம், அறுபது நாளுக்கு அப்புறத்துலேருந்தே நான் வந்து அம்மா வீட்டில் தான் ஃபுல்லாக இருந்தேன். அங்கே இருந்து வந்து வடக்கன்குளம் வந்து எனக்கு கொஞ்சமாக பக்கம்தான் ட்ராவல் வந்து. அப்போ ரோடு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால மட்டும்தான் போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே எனக்கு வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு அந்த ஹாஸ்பிட்டல். அப்புறம் வந்து நாங்கள் அங்கேருந்து வந்து கவர்மெண்ட் செக்கப்புக்கு வந்து நாங்கள் வந்து ஆனந்தபுரத்துக்கு வரணும். அதுதான் ரொம்ப லாங் ட்ராவலாக இருக்கும். அப்போல்லாம் நான் ரொம்ப படாத பாடு பட்டுருவேன். ஏன்னா நம்ம கவர்மெண்ட்லேயே செக் பண்ணணும் இல்லையா, ஏன்னா அவளுக்கு தடுப்பூசி போடுறது, எனக்கு தடுப்பூசி போட்டது எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் வந்து போட்டோம். அதனாலவே நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு மஸ்ட்டாக கண்டிப்பாக நாங்கள் வந்து போயிடுவோம். எவ்வளோ தான் எனக்கு முடியலனாலும் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ராதாபுரத்துலேருந்து ஆனந்தபுரத்துக்கு வந்து நாங்கள் காரில் தான் ட்ராவல் பண்ணி வருவோம். அதனால எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்தாலும் அங்கங்கே காரை ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வாமிட்டாக தான் ஒரே வாமிட்டாக தான் பண்ணிகிட்டே இருப்பேன்.
வண்டி ஓட்டுறதுக்கே அவங்களுக்கு ஒரு இது இல்லாமல் போயிடும். நான் அந்தளவுக்கு ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்கன்ட்டு வாமிட் பண்ணுவேன். அந்த டைம்லேயும் என் தங்கச்சி தான் வந்து என் கூட வந்து வருவாள். தண்ணியெலாம் கொஞ்சம் எடுத்து தந்து என்னை கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கிட்டா. அங்கேருந்து ஆனந்தபுரம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு, ஆனால் செக் பண்ணும்போதெல்லாம் ஒவ்வொரு இது சொல்லிடுவாங்க. எப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு வாரம் கம்மியாக இருக்குது, பேபி ரெண்டு வாரம் வெயிட் கம்மியாக இருக்குது, பேபி ரெண்டு வாரம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சே என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அது போக போக அப்படியே பழகிட்டேன். அதுக்கப்புறம் அது வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மல் தான், நீங்கள் நல்லா சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பேபி வந்து வெயிட் கெயின் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க. அது ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தாலும் பட் நம்ம மனசுக்குள்ளே வந்து கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே தானே இருக்கும், என்னடா ரெண்டு வாரம் வளர்ச்சி கம்மியாக இருக்கா. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது நம்பிக்கையோடு போவேன், இந்த வாட்டி கரெக்டாக இருப்பாங்க கரெக்டாக இருப்பாங்கன்னு. இல்லை ரெண்டு வாரம் கம்மியாக இருக்குது ரெண்டு வாரம் கம்மியாக இருக்குன்னு கடைசி மாதம் வரைக்குமே எனக்கு அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் அங்கே போவேன், ஸ்கேன் பண்ணுவேன், அங்கேயும் ஸ்கேன் பண்ணுவேன், ப்ரைவேட்லேயும் ஸ்கேன் பண்ணுவேன். அங்கே ஒரு நோட்டு போட்டு வந்து எல்லாமே வந்து ரிப்போர்ட் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து எழுதி கொடுப்பாங்க, எழுதி கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் அந்த குளுக்கோஸ்லாம் வந்து குடிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒன்று, ரொம்ப இனிப்பாக இருக்கும். காலையிலேயே அதை போய் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே அதை போய் டெஸ்ட் எடுக்கணும். அதெல்லாம் ரொம்பவே எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ஒரு வழியாக வந்துட்டேன். என் வளைகாப்பு வரைக்குமே வந்துட்டேன்னு சொல்லலாம். வளைகாப்பு வந்து எனக்கு ஏழாவது மாதம் தான் போட்டாங்க. ஏன்னா ஏழாவது மாதம் தான் என்னோடய சிஸ்டர் என்னோடய சித்தி பொண்ணுக்கு வந்து அப்போ தான் மேரேஜு முடிஞ்சிருந்து. அதனால் எனக்கு வந்து அந்த வாரம் வந்து பண்ண முடியாது. அந்த வாரத்தில் தான் நாங்கள் வந்து கொஞ்சம் நினச்சி வச்சுருந்தோம், சரி அந்த வாரம் கண்டிப்பாக நம்ம வளைகாப்பு பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த வாரம் வளைகாப்பு பண்ண முடியாத சூழ்நிலையாக போயிட்டு, அவளுக்கு வந்து மேரேஜ் இருந்ததுனால எனக்கு வந்து வளைகாப்பு பண்ண முடியலை. கரெக்டாக எட்டாவது மாதம் நாளைக்கு ஆரம்பிக்குதுன்னா முந்தின நாள் ஏழாவது மாதம் கடைசி நாளில் தான் நாங்கள் வந்து வளைகாப்பு வச்சோம். வளைகாப்புக்கு எல்லாருமே இன்வைட் பண்ணியாச்சு. நானும் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா மாமியார் வீட்டில் இருந்து தானே அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க வளைகாப்பு. அம்மா வந்து பொங்கி போட்டு அம்மா வீட்டு சைடில் இருந்து வந்து அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி நான் வந்து மாமியார் வீட்டுக்கு ரெண்டு நாள் முன் மூணு நாள் முன்னாடியே நான் வந்துட்டேன் மாமியார் வீட்டுக்கு. அங்கே தான் வந்து இருந்தேன். அப்போல்லாம் நல்லா தான் இருந்தேன் ஓரளவுக்கு. என்னாச்சு, வளைகாப்புக்கு நான் வந்து குளிச்சுட்டு சாரீலாம் கட்டிட்டு தலை வாடுறதுக்கு சீப்பெடுத்து தலை வாரிட்டு இருந்தேன். அப்போவே ஓரளவுக்கு உள்ளூரில் இருக்க ஆட்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. அப்போ அவங்கக்கிட்ட பேசிகிட்டே வந்து நல்லா வந்து தலைலாம் வாரிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் என்னாச்சுன்னா, சாரீ வந்து கல்யாண சாரீ தான், ரொம்ப ஸ்டோனாக இருக்கும் அப்படின்ட்டு சாரீ வந்து இதில் பின் குத்துறதுக்காக வந்து நானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருந்தேன். உள்ளூரில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு. எஸ்தர்னு ஒரு எனக்கு ஃப்ரெண்டு தான், சொந்தக்காரங்க தான், ஆனால் வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் நாங்கள் வந்து இருப்போம். அவள் வந்து வந்துட்டா. வந்து எனக்கு வந்து பின் குத்தி விட்டுட்டு அவள் தான் என் கூட வந்து இருந்தா. அப்போவே எனக்கு லைட்டாக வந்து வலி, வயிற்ற வலிக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு. ஆனால் ஆரம்ப கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து எனக்கு வயிறு வலி வந்து இருந்த ஸ்டொமக் பெயின் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும் ரெகுலராக. என்ன ஏதோ கஷாயம் தான் என் தங்கச்சி தான் எனக்கு வச்சு கொடுப்பா. அதெல்லாம் குடிக்கும்போது தான், குடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சரியாகும். இந்த சீரகம் அதெல்லாம் போட்டு காய்ச்சி தண்ணி மாதிரி கு குடிக்கணும் நம்ம. அது குடிச்சு தான் வந்து எனக்கு வந்து வலி வந்து கண்ட்ரோல் ஆகும். அது குடித்தா மட்டும்தான். அப்போ நான் வந்து அப்படி தான் வலிக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் வந்து அசால்ட்டாக வந்து விட்டுட்டேன். ஏழாவது மாதம் தான். அதுக்கப்புறம் வந்து இவள் வந்து என்ன அவன் ஃபேஸ் ரொம்ப வேர்த்து ரொம்ப வேர்வையாகுது, வேர்த்துக்கிட்டு பாடி ஃபுல்லாகவே வேர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி தலைலாம் சுற்றிக்கிட்டு வயிறு வலியில் ரொம்பவே முடியலை. அதை பார்த்துட்டு அவள் வந்து என்ன உன்னால் முடியலையா, ஏன் இப்படி வேர்த்து வேர்த்து கொட்டுது ஒரு மாதிரிலாம் இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டயர்டாக ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு அவள் கேட்டால். அங்கெல்லாம் ஆமாம் எனக்கு வயிறு லைட்டாக வலிக்குது, எப்போவுமே வலிக்கும் பார்த்துக்க, அந்த மாதிரி தான் வலிக்குது அப்படின்னு சொல்லி அவட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து என் ஹஸ் வலி ரொம்பவே அதிகமாயிட்டு எங்கள் வீட்டில் இருந்துலாம் பக்கத்தில் வந்துட்டேன் வந்துட்டேன்ட்டு ஃபோன் போ போட்டு சொன்னாங்க. அதுக்குள்ளே நான் ரெடியாக இருக்கணும்ல. நான் வந்து கிளம்பிட்டே தான் இருந்தேன். அதுதான் வயிறு வலி ரொம்ப முடியலை. ஒரு இடத்துல அந்தால சுருண்டு படுத்தாச்சு கட்டிலில். எப்பாடா எனக்கு வளகாப்பு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஆளை விடுங்கடா சாமி, எனக்கு வயிறு அவ்வளோ வலி, உருண்டு பரண்டு ரொம்ப அழுதாச்சு. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னாங்க. அப்புறம் இல்லை பெரியவங்களாம் வந்திருப்பாங்கல்ல, உள்ளூர்லேருந்து பெரியவங்களாம் வந்திருந்தாங்க. அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை கஷாயம் வச்சு கொடுப்போம், மருந்து வச்சு கொடுப்போம், அதுக்கும் கேட்கல, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி நானும் சரின்னு சொல்லிட்டு அது குடித்தா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லியாச்சு. ஆமாம் ஆமாம் என் தங்கச்சி தான் எனக்கு வச்சு கொடுப்பா, அது குடித்தா சரியாயிரும். அப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இந்த சீரகம் வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு கொண்டு வந்து தந்தாங்க, இந்தா குடி அப்படின்ட்டு. அப்புறம் அதை வந்து குடித்தேன். வலி சுத்தமாக கேட்கவே இல்லை. அப்புறம் எங்கள் வீட்டில் இருந்துலாம் எல்லோரும் வந்துட்டாங்க. வந்து எல்லாருமே என்னாச்சு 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 எல்லோரும் ரொம்ப பயந்துட்டாங்க. எல்லாரும் எப்படின்னா டாக்டர் ஒரு பக்கம் சொல்கிறாங்க, உனக்கு வந்து ரெண்டு ரெண்டு வாரம் வளர்ச்சி பிந்தி தான் இருக்குது, நார்மல்லாம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் வீட்டில எல்லாம் கற்பனை எப்படி கட்டுறாங்க பாருங்க வயிறு வலினோட. இல்லை இல்லை இவன் நாளை தப்பாக சொல்கிறா, இவளுக்கு வயிறு பெருசாக இருக்குது, கண்டிப்பாக பிறக்க தான் போகுது குழந்தை, இது டெலிவரி வலி தான், இது பிரசவ வலி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. எனக்கு இந்த வலி ஒரு பக்கம், இவங்கெல்லாம் சுற்றி நின்று பேசுறது எனக்கு அதுக்கு மேலே டென்ஷன் ஆகுது. ஐயோ என்னடா டாக்டர் என்ன அப்படி சொல்கிறாங்க, இது என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பயந்து ரொம்ப அழுது கூப்பாடு போட்டு அந்த மாதிரி தான் இருந்தேன். அப்புறம் அந்த மருந்து குடிச்சதுக்கப்புறம் வந்து ரொம்ப வலி கேட்கல, எந்திரிச்சு ஓரளவுக்கு உட்கார அளவுக்கு வலி வந்து நார்மலாக கண்ட்ரோல் ஆகி வந்துச்சு. அப்புறம் உடனே சரி வளகாப்பு போட்டு ஊருக்கு எப்படியாவது போயிடணும் டக்குன்னு போயிட்டு அப்புறம் வலிச்சா கூட அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போயிடலாம், ஏன்னா ஒரே ஹாஸ்பிட்டல் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நான் வந்து இல்லை இல்லை நான் ஓகேவாயிட்டேன், வளையல் போட ஆரம்பிங்க, எல்லாரும் சாப்பிட உட்கார சொல்லுங்க அப்படின்னாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் டக்குன்னு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே எல்லாரும் மனசார வாழ்த்தி வயிறு நிறைஞ்ச மாதிரி அவங்களுக்கு மனசு நிறைஞ்சு வாழ்த்தி நம்ம கையில் வந்து வளையல் போடுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டாங்க. எனக்கு சாப்பாடு போட்டு வந்து எங்கள் சித்தி தந்தாங்க. என்னால் சாப்பிடவே முடியலை. ரெண்டு வாயாவது சாப்பிடு ரெண்டு வாயாவது சாப்பிட்றாங்க. சாப்பாடும் நல்லாவும் இல்லை, அதான் உண்மை. அப்புறம் வந்து ரெண்டு வாய் பட்டாணி கூட்டு குருமாலாம் வச்சுருந்தோம், அதெல்லாம் வந்து வேகவே இல்லை, அப்படி தான் இருந்துச்சு. நான் சும்மா சாத்திரத்துக்காக சாப்பிடணுமே அப்படின்ட்டு ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டேன். அதுவுமே என்னால் சாப்பிட முடியல. சரி சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழியில் விட மாட்டாங்கன்னா சுற்றி இருக்காங்களே சொந்தக்காரங்க. தனியாக இருந்தாலே நம்ம அத்தை வந்து நம்மளை காலி பண்ணிடுவாங்க. இதில் வேறு எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது அவ்வளோதான்டா சாமி அப்படின்னு நினச்சிட்டு நானே சாப்பிட்டேன். ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இதுக்கு மேலே போதும் போதும் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து எனக்கு வந்து வளையல் போட ஆரம்பித்தாங்க. வளையல் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்தேன். ஏன்னா எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாங்களா. அந்த கிளிப் அந்த வீடியோலாம் லாஸ்ட் உங்களுக்கு வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. மீதியை வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். பாய்.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரீராரோ ஆராரோ. தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரீராரோ ஆராரோ. திருநாள் இந்த ஒரு நாள் இதில் பல நாள் கண்ட சுகமே. தினமும் ஒரு கணமும்.